வணக்கம் பல்லாவரத்தில் இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து திரைப்படங்கள் குறித்து சிறப்பு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் அடுத்த படம் இயக்குனர் வெற்றிமாறனுடன் இணைந்து வடசென்னை சென்னை இரண்டு தயாரிப்பதாக தெரிவித்தார் கணேசன் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தமிழ் சினிமாவில் செய்த புதுமைகளை கொண்டாடும் விதமாக ஒரு பிரம்மாண்டமான விழா வேல்ஸ் பல்கலைக்கழகம் சர்வதேச திரைப்படம் மற்றும் கலாச்சார நிறுவனம் ஐஐஎஃப் சி இணைந்து நடத்துகிறது சென்னை அடுத்த பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இயக்குநர் வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து பாரதி ராஜாவின் திரைப்படங்களில் பணியாற்றிய இயக்குநர்கள் நடிகர்கள் மற்றும் கலைஞர்கள் அவரை முன்னெடுத்து பயணிக்கும் இயக்குனர் குறித்த திரைப்பட கலாச்சார சினிமா கொண்டாட்டத்தில் தடம் பதித்த கொண்டாடும் நிகழ்ச்சி வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் தலைமையில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்கப்பட்டது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மேயர் சைலை துரைசாமி நடிகர் சத்யராஜ் இயக்குனர் அமீர் திரைப்பட தயாரிப்பாளர் தனஞ்சயன் நடிகை ரேகா ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ் சினிமாவை நமது கலாச்சாரம் உணர்ச்சிகள் மற்றும் சமூக யதார்த்தங்களின் கண்ணாடியாக மாற்றிய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் காலத்தால் அழிய படக்களிப்பு குறித்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர் இதில் திரைப்பட கலைஞர்கள் தயாரிப்பாளர்கள் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் பேசுகையில் இயக்குனர் வெற்றிமாறன் சர்வதேச திரைப்பட மற்றும் கலாச்சார நிறுவனமும் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல்ஸ் தயாரிப்பு இணைந்து வடசென்னை பார்க் இரண்டு தயாரிக்க உள்ளதாகவும் வேல்ஸ் மியூசிக்கல்ஸ் கம்பெனியை இப்போதுதான் தொடங்கியுள்ளேன் இனிவரும் காலங்களில் சிறந்த பாடல்களை கொடுப்பதாக தெரிவித்தார்

இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய ஐஐஎஃப்சியும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இயக்குனர் எம்ஐம் பாரதி ராஜா அவர்களுடைய கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும் புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும் கடலோர கவிஞர் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை இருக்கிறோம் இந்த விழா தொடர்ந்து ஐந்து நாட்கள் இதே சிவாலயா அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது தினமும் இரண்டு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய இரண்டு திரைப்படங்கள் திரையிட இருக்கிறது முதல் படமாக இன்றைய தினம் கடலோர கவிதைகள் திரையிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது மதியம் ஒரு திரைப்படம் அப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய பத்து படங்கள் இங்கே திரையிடப்பட இருக்கிறது சென்ற வருடம் பாலு மகேந்திரா சார் அவர்களுடைய இதை அவருடைய இயக்குனர் இதுவை கொண்டாடினோம் அதுவும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் தான் நடைபெற்றது அதற்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிறப்பித்தார் இன்றைய தினம் இன்னும் நிறைய கலைஞர்கள் இயக்குநர்கள் எல்லாம் இந்த ஐந்து நாட்களும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள் நம்முடைய வேல்ஸ் பல கழகம் மட்டுமல்ல அருகில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் உள்ள விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மாணவர்கள் எல்லாரும் இங்கே கலந்து கொண்டு இருக்கிறார்கள் யாருன்னு கேட்டதா இருக்கா இல்லை அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இப்ப படிக்கிற மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உடனே காலேஜில் சேர்ந்துடுறாங்க அவங்களுக்கு பதினாறு வயசு தான் இருக்கும் பதினாறு பதினேழு வயசு அவங்களுக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை அதனால அதை வந்து நம்ம ஒரு எடுத்துக்க கூடாது அதே வந்து ஒரு ஃபைனல் இயர் பசங்க பிஜி பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை பத்தி நல்லா தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கும் இருந்துக்கிட்டு அவர் இயக்குறது மட்டும் இல்ல இன்னைக்கு வந்து பெரிய நடிகராகவும் நடித்தும் கொண்டிருக்கிறாரு அவருடைய இத கொண்டாடும் போது நாங்கெல்லாம் அதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையிறோம் இல்ல விஷுவல் கம்யூனிகேஷன் கேட்டதா சொல்லல யாரோ ஒரு மாணவர்கள் கேட்டதா சொல்லியிருக்காங்க மாணவர்களுக்கு நிச்சயமா சினிமாக்காக தான் அவங்க வந்து படிக்கிறாங்க

அது வேற காலம் இது வேற காலம் அதாவது ஸ்டுடியோவில் ஏத்திட்டு இருந்த மூவியை வந்து வெளிய லொக்கேஷனில் எடுத்த ஒரு பாதிராஜா அண்ணர் இன்னிக்கும் வந்து நிறைய இயக்குனர்ங்கள் அந்த மாதிரி ஏத்திட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் அவருடைய அவரை பார்த்து வந்த இயக்குனர்ங்கள தான் நான் சொல்லுவேன் சரி மாதிரி ஏன் இன்றைக்கும் நிறைய பாட்டு கேட்குற மாதிரி இருக்குங்க அது எப்படி மறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது எவ்வளோ பாடல்கள் இன்றைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கீங்க ஏன் நான் எடுத்த ஒரு படம் கேன்னு ஒரு படம் கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணார் அந்த மல்லிப்பூ சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு அதனால் நிறைய படங்கள் நிறைய பாடல்கள்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்குது மாதிரி மாதிரி ஏன்னா நான் இப்போ தான் மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் ரேல்ஸ் மியூசிக் இன்டர்நேஷனல்னு சொல்லிட்டு அதனால நிச்சயமா நல்ல பாடல்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்குறேன் உடைய அப்டேட் நிறைய இருக்குது